வழக்கம் போலவே இப்பவும் நாம ரொம்பவே வித்தியாசமான ரொம்ப ரொம்ப சர்ச்சையான ஒரு திரைப்படத்தை தாங்க பார்க்க போறோம். அதுவும் இந்த படம் நம்ம இந்தியாவுல பஞ்சாப் மாநிலத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்க. நான் ஆரம்பத்திலே தெளிவா சொல்லிடுறேன், இந்த படத்துல ஏகப்பட்ட சிற்றின்ப காட்சிகள் இருக்கு. அந்த காட்சிகள் அனைத்தையும் நான் ரொம்ப வெளிப்படையாதான் இங்க எடுத்து சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்பதான் இந்த படத்தோட உண்மை தன்மையை உங்களால உணர முடியும். அதனால இப்படி வெளிப்படையா கதை கேட்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோவை மேற்கொண்டு பாருங்க. இப்படி வெளிப்படையா கதை கேட்க விருப்பம் இல்லாதவங்க எல்லாம் தயவு செஞ்சு இப்பவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த படத்தோட பேரு ஜக்கி. இது 2022 வெளிவந்த ஒரு பஞ்சாபி மொழி திரைப்படம். இந்த படம் பஞ்சாப் மாநிலத்துல ஒரு குக்கிராமத்துல ஆரம்பிக்குது. 2012 வருஷம் காட்டுறாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு விவசாய நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு பம்பு செட்டு ரூமை காட்டுறாங்க. அந்த ரூமுக்குள்ள இந்த பையன் இருக்கான். இந்த பையன் தான் இந்த படத்தோட கதாநாயகன். இவன் பேரு ஜக்கி. இப்ப இவன் என்ன பண்றான்னா, தன்னுடைய பேண்ட்டை கழட்டிட்டு அங்க கீழே உக்காந்து தன்னுடைய அந்தரங்க உறுப்பை பிடிச்சி குலுக்கி குலுக்கி அதை வந்து சுய இன்பம் செய்ய ட்ரை பண்றான். ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனுடைய உறுப்பு விரைப்புத்தன்மையை அடையல, அதுல திரவமும் வெளியேறல. அதனால மனசுடைஞ்சு இவன் அப்படியே குலுங்கி குலுங்கி அழுகுறான். இப்போ ஒரு நோட் எடுத்து டைரி எழுதுறான். அதுல, ஏ ராமா, என்ன மன்னிச்சிடுப்பா, எனக்கு வந்து உன்னுடைய வாழ தகுதி இல்லை, உன் கூட வாழ எனக்கு கொடுத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி எழுதுறான். இப்ப அந்த நோட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டு அங்க பக்கத்துல ஒரு கை துப்பாக்கி கொண்டு வந்திருக்கான். அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இவன் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு பாக்குறான். இப்ப இவன் விவசாய நிலத்துல இருக்கான். இங்கிருந்து இவங்க வீடு கிராமத்துக்குள்ள போகணும். அந்த கிராமத்துக்கு ஒரு 2-3 கிலோமீட்டர் போகணும். ஆனா இவன் நடந்து போலான்னு போகும்போது எதிர்த்தாப்புல இவனோட சித்தப்பா பைக்ல வர்றாரு. வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, டேய் ராமா, பொழுதே சாஞ்சிருச்சு, இன்னும் ஏன்டா வீட்டுக்கு வராம இருக்க, உங்க அம்மா உன்னை கூட்டு வர சொன்னாங்க, வாடா அப்படிங்கிறாரு. இவனும் அவரோட பைக்ல போய் உக்காந்துக்கிறான். இப்ப அவங்க ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும்போது வழியில ஒரு ஆள் ஓடி வர்றான். ஐயா, நானும் கிராமத்துக்குள்ளதான் போறேன், என்னை கொஞ்சம் டிராப் பண்ணிடுங்க அப்படிங்கிறான். சரி ஏறிக்கணும்னு மூணாவதா அந்த ஆளை ஏறி உட்காந்துக்கிறான். இப்ப அந்த பைக்ல போகும்போது பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கிற எந்த ஆளு ஜக்கியோட தொடைய பிடிச்சி தடவுறான். அதாவது அவனை பாலியல் சீண்டல் செய்யறான். இருந்தாலும் ஜக்கி அதெல்லாம் எதையும் பெருசா கண்டுக்காம அமைதியாவே அந்த பைக்ல உட்காந்து போயிட்டு இருக்கான். இப்ப கட் பண்ணா கதை ஒரு 4 வருஷம் பின்னோக்கி போகுதுங்க. 2008 காட்டுறாங்க. இப்போ ஜக்கி 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். அவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு மேல்நிலை பள்ளியில, ஆண்கள் மேல்நிலை பள்ளியில 9வது படிக்கிறான்.
ஜக்கி அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். அவங்க அப்பா ஒரு போலீஸ்காரரா இருக்காரு. ஆனா பெரும் குடிகாரர். தினசரி ராத்திரியில ஃபுல் போதையில தான் வீட்டுக்கு வர்றாரு. நிதானமே இல்லாம வர்றாரு. அவரை ஜக்கி தான் வந்து பிடிச்சி கொண்டு போய் கட்டில உட்கார வச்சு அவர் காலில் இருக்க ஷூ சாக்ஸ் எல்லாம் கழட்டி விட்டு அவரை அப்படியே படுக்க வைக்கிறான். இப்போ இப்படி ஒரு குடிகாரனா இருக்கிறதுனால இவரோட தம்பி ஜக்கியோட அம்மாவை வந்து உஷார் பண்ணி வச்சிருக்கான். அந்த ஜக்கியோட அம்மாவுக்கும் அவனோட கொழுந்தனுக்குமே வந்து ஒரு கள்ள தொடர்பு இருக்கு. இவங்க ராத்திரியான அவங்களோட வீட்டு மொட்டை மாடியில போயிட்டு ஜக்கியோட அம்மாவும் ஜக்கியோட சித்தப்பாவும் உல்லாசமா இருக்காங்க. இப்போ நைட்டு முழுக்க அப்படி இருந்துட்டு காலையில விடிஞ்சதும் அந்த ஆளு மறுபடியும் கீழே மெத்தையிலேருந்து இறங்கி வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வெளியே போயிடுறான். இப்போ இந்த அம்மாவும் ஏதோ படுக்கையிலேருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து வர்ற மாதிரி போயிட்டு அந்த காஃபி டீ எல்லாம் அவங்களுக்கு போட்டு வந்து கொடுத்து அவங்க அப்பா கிட்டையும் அவங்க பையன்கிட்டையும் கொடுத்து அந்த பையனை உசுப்புறாங்க. இப்போ ஜக்கி எழுந்து வழக்கம் போல அவனுடைய காலை வேலையெல்லாம் செய்யறான். அந்த மாட்டுக்கு பால் கறக்குறது அது போன்ற அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு மறுபடியும் ஸ்கூலுக்கு கிளம்புறான். இப்போ ஸ்கூல்ல போனா காலையில இன்னும் கிளாஸ் ரூமுக்கு வாத்தியாரே வரல. இந்த பசங்களாம் உட்காந்து ஆட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் சொல்றான், நான் நேத்திக்கு ஒரு சினிமா பார்த்தேன்டா, அதுல இருக்கிற ஹீரோயின் சூப்பரா இருந்தாங்கடா, அவங்கள பார்த்த உடனே எனக்கு அப்படியே மூடு வந்துருச்சு, அதனால நான் அப்படியே அவங்கள நினைச்சுக்கிட்டே சுயன்மை செஞ்சிட்டேன்டா அப்படிங்கிறான். உடனே இன்னொரு பையன் சொல்றான், டேய் நான் ஒரு நாளைக்கு 3 முறை சுயன்மை செய்யறேன்டா அப்படிங்கிறான். உடனே இன்னொருத்தன் சொல்றான், டேய் நான் ஒரு நாளைக்கு 5-6 முறை சுயன்மை செய்யலாம் எனக்கு தூக்கமே வராதுடா அப்படின்ட்டு அந்த சுய இன்பம் செய்யற விஷயத்த அவ்வளோ பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த கூட்டத்துல நம்ம ஜக்கி இருக்கான். ஆனா அவன் அதை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கான். இப்போ அன்னைக்கு மத்தியான நேரம் இவங்க மதிய உணவு சாப்பிடும்போது இவனோட நெருங்கிய நண்பன் ஜக்கி கிட்ட கேக்குறான், ஏண்டா மச்சி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலையில பேசும்போது நீ மட்டும் அந்த விஷயத்த பத்தி எதுவுமே பேசலையே ஏண்டா அப்படின்னா, ஜக்கி என்ன சொல்றான்னா, இல்லடா நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணதே இல்லை அப்படிங்கிறான். உடனே அந்த நண்பன் என்ன சொல்றான்னா, ஏய் என்னடா சொல்ற, அந்த மாதிரி பண்ணாம இருக்கவே கூடாதுடா, அப்படி பண்ணாம இருந்தீங்கன்னா நீ வந்து ஆண்மை இல்லாதவன்னு அர்த்தம் ஆயிண்டா, உனக்கு கல்யாணமே ஆகாதுடா, உனக்கு குழந்தை குட்டியே பிறக்காதுடா அப்படிங்கிற மாதிரி அவனை சொல்லி ஏத்தி விட்டு பயம்புறுத்திடுறான். இதனால பயந்து போன ஜக்கி ஸ்கூல் விட்டு முடிச்சதும் முதல் வேலையா நேரா வீட்டுக்கு போயிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டு அவனோட பேண்ட்டை கழட்டிட்டு அவனுடைய உறுப்பை பிடிச்சி அவன் சுய இன்பம் செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனா ஒரு பிரயோஜனமே இல்லை. அவனுடைய அந்த அந்தரங்க உறுப்பு விரைப்புத்தன்மையே அடையல, அதுல இருந்து திரவம் வெளியேறல. அவனும் அது போல அடிக்கடி 2-3 இடத்துல போயிட்டு உக்காந்தெல்லாம் ட்ரை பண்ணி பாக்குறான். ஆனா ஒரு பிரயோஜனம் இல்லை, அது வந்து எந்திரிக்கவே இல்லை. இதனால ரொம்ப மனசு உடைஞ்சு போறான். சரி, இதுலதான் தான் நண்பனுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, அவங்ககிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்கலாம், எப்படி செஞ்சா இது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு மறுநாள் ஸ்கூலுக்கு போனவன் தன்னுடைய அந்த நெருங்கிய நண்பங்கிட்டே ஐடியா கேட்கறான். டேய் மாப்பிள்ள, எனக்கு வந்து இது போல அந்த விரைப்புத்தன்மை ஆக மாட்டேங்குது, அது என்னடா பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு அவன் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவான்னு பார்த்தா அதான் இல்லை, அவன் சரியான ஊர் கொளுத்தியா இருக்கான். உடனே அந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்க கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி விட்டுறான். இது போல ஜக்கி ஒரு ஆண்மை இல்லாதவன், அவன் ஒரு ஓரின சேர்க்கையாளன் அப்படின்னு பத்த வச்சிடறான். இதனால அந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்க, அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து ஜக்கியை வந்து பாலியல் சீண்டல் பண்றாங்க. அவனை பிடிச்சி முத்தம் கொடுக்கறது, அவன் மார்பை பிடிச்சி கிள்றது, அவனுடைய பின் பிட்டத்தை பிடிச்சி கிள்றது, தடவுறது, வா நம்மளோட கலவி செய்யலாம் வா அப்படின்ட்டு அவனை ஃபோர்ஸ் பண்ணி அவனை கட்டாயப்படுத்தி ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. இதை என்னால சமாளிக்கவே முடியல. அவன் சொல்றான், டே நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுடா, என்னை விடுங்கடான்றான். இவனுங்க கேட்கவே மாட்றானுங்க. இல்ல நீ வா, நான் உன்னை செய்ய போறேன்ட்டு நிறைய பசங்க கூட்டா சேர்ந்து அவனை அந்த பாலியல் சீண்டல் பண்ணிட்டே இருக்குங்க. ஒரு கட்டத்துல இவன் பாத்ரூம் போலான்ட்டு போகும்போது அங்கேயும் இந்த பசங்கள்லாம் நிறைய குரூப்பா வந்து இவனை பிடிச்சி பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணுதுங்க. இவன் ஃபேண்ட்டை உருவிடா, நாங்க உன்னை சம்பவம் பண்ண போறோம் அப்படின்றதுங்க. இவன் அப்படியே என்னால் முடியாது என்னை விடுங்கன்னு எவ்வளோ போராடுறான். ஆனா அந்த அத்தனை பசங்க சேர்ந்து விடாம இவனை போட்டு அடிச்சு மிதிச்சு இது பண்ணுதுங்க. அந்த சமயத்துல அந்த ஸ்கூல்ல 12வது படிக்கிற ரெண்டு பசங்க, சீனியர் பசங்க வர்றானுங்க. அவனுங்க வந்து இந்த சின்ன பசங்களெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு இவங்ககிட்ட என்ன தம்பி விவகாரம் அப்படின்னு கேட்டவொடனே இவன் வெள்ளந்தியா சொல்றான், ஆனா இது போல எனக்கு அந்த விரைப்புத்தன்மையே ஆக மாட்டேங்குது, அதை தான் என் நண்பங்கிட்ட எப்படிறான்னு வழி கேட்டேன், அதுக்குள்ளே அவனுங்க எனக்கு ஆண்மை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு என்னை வந்து ஓரினச்சேர்க்கை கூப்பிடுறாங்க, என்னை வந்து சம்பவம் பண்ண வர்றாங்கண்ணா அப்படின்னு சொன்னவொடனே உடனே இந்த ரெண்டு பசங்களும் என்ன பண்றானுங்கன்னா, டே தம்பி இதுதான் உன் பிரச்சனையா, இது வந்து எல்லாருக்கும் இயற்கையா இருக்கக்கூடிய பிரச்சனை தான்டா, எனக்கே கூட ஆரம்பத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, ஆனா இதுக்கு வந்து ஒரு நல்ல நாட்டு மருந்து இருக்கு, அதை சாப்பிட்டா இந்த பிரச்சனை ஈஸியா கிளியர் ஆயிடும்டா, இப்ப நான் கூட சாப்பிட்டதை மிச்சம் என் வீட்டுல வச்சிருக்கேன், நீ வேணா இன்னைக்கு 5 மணிக்கு நம்ம ஊர்ல அந்த பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலத்துக்கு கீழே வந்துரு, அங்க நான் அந்த மருந்து கொண்டு வந்து தரேன், நீ அதை சாப்பிட்டீங்கன்னா உனக்கு இந்த பிரச்சனை சரியாயிட்டா நீ முழு ஆம்பளையா மாறிடுவ அப்படின்னு உடனே இவனும் சந்தோஷமா ஆகிறான். இப்போ அதே போல அந்த பாலத்துக்கு கீழே இவன் போன உடனே இந்த ரெண்டு பசங்களும் அவனை பிடிச்சி அடிச்சு மிரட்டி அவனுடைய ஃபேண்ட்டை உருவி அவனை பாலியல் பலாத்காரம் பண்றானுங்க. அதாவது வெளிப்படையா சொன்னா அந்த பையனை அப்படியே குப்புற படுக்க வச்சுட்டு அவனோட ஆசன வாயிலே இவங்க ரெண்டு பேரும் வந்து கலவி செய்யறானுங்க. இந்த ரெண்டு பசங்களும் மாறி மாறி கொடூரமா அந்த பையன் கதற கதற அவனை வந்து இது போல பாலியல் பலாத்காரம் பண்றானுங்க. அது செஞ்சு முடிச்சதும் அந்த பையன் வலி தாங்காம அழுகுறான். அப்போ அந்த பசங்க சொல்றாங்க, டேய் இந்த விவகாரத்தை நீ வேற யார்கிட்டனா போய் சொன்னீன்னா நீ ஒரு ஆண்மை இல்லாதவன் அப்படிங்கிற உண்மைய நான் ஊர் முழுக்க சொல்லிடுவேன். ஏற்கனவே ஸ்கூல்ல ஃபுல்லா நீ ஆண்மை இல்லாதவன் தெரிஞ்சு போச்சு, இப்போ ஊருக்குள்ளேயே இந்த விஷயம் ஃபுல்லா தெரிஞ்சிடும், அப்புறம் ஊர்ல ஒரு ஆம்பளை ஒண்ணு விட்டு வைக்க மாட்டான், எல்லாமே உன்னை வந்து இப்படி பாலியல் பலாத்காரம் பண்ணுவாங்க. ஸோ நாங்க அப்படி சொல்லாம இருக்கணும்னா நீ போயிட்டு வெளியே சொல்லாம இருக்கணும். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு எப்பெல்லாம் இந்த மாதிரி மூடு வருதோ ஆசை வருதோ அப்பெல்லாம் நாங்க வந்து உன்னை கூப்பிடுவோம், நீங்க வந்து என் கூட படுக்கணும், நான் வந்து உன்னை சம்பவம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை அனுப்புறாங்க.
அதனால ரொம்பவே நொந்து போறான் அவன். மறுபடியும் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனா இந்த விஷயமும் அந்த ஸ்கூல் ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. இப்ப எல்லா பசங்களுமே இவனை பிடிச்சி பாலியல் பலாத்காரம் பண்ண ட்ரை பண்றானுங்க. அதுக்காக இவனை வந்து கட்டாயப்படுத்துறானுங்க. இவனால சமாளிக்கவே முடியல, அவனால மறுக்கவே முடியல. இப்படியே சில நாட்கள் ஓடுது. அவன் வாழ்க்கையே வெறுத்து போறான், என்னடா இது அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கே போவேணாம் முடிவு பண்ணி ஸ்கூலை விட்டு நின்னுறான் அந்த பையன். நின்றுட்டு வீட்டுல அவங்க சொந்தமான விவசாய நிலம் இருக்கு. அந்த வீட்டிலிருந்து தள்ளி ஒரு 3 கிலோமீட்டர்ல அந்த விவசாய நிலத்துல போயிட்டு அவன் அந்த விவசாய வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்போ வந்து அரசல் புரசலாம் அவன் கேள்விப்படுறான், அவங்க அம்மாவுக்கும் அவங்க சித்தப்பாவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு ஏற்கனவே இந்த 2 பசங்களும் அவன்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஊர்லயே நிறைய பேர் அந்த வதந்தியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் பெருசா நம்பாம அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்போ ஒரு 4 வருஷம் இப்படியே ஓடிடுதுங்க. இப்ப 2012 காட்டுறாங்க. இப்ப அவன் விவசாய நிலத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த 2 பசங்க வர்றாங்க. அதாவது அந்த சீனியர் பசங்க முதல் முதல்ல இவனை பலாத்காரம் பண்ணவனுங்க. இப்ப அவனுக்கு வந்து வா அப்படின்னு கூப்பிடுறானுங்க. இவனும் எதுவும் மறுப்பே சொல்லாம அப்படியே சகஜமா அவன் கூட போறான். போயிட்டு அவங்களோட அந்த சிற்றின்பத்துல ஈடுபடுறான். அவனுங்க இவனை பிடிச்சி அந்த பாலியல் பலாத்காரம் பண்றானுங்க. இந்த பையன் அவனை பிடிச்சி வாய் வழி உறவெல்லாம் செய்யறான். இப்படி வந்து நடக்குது. ஏன்னா இந்த 4 வருஷமாவே இவன் இப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. எல்லாருமே இவனை வந்து இப்படி பாலியல் தொந்தரவு பண்ணி பாலியல் பலாத்காரம் பண்ணி அவனை ஒரு முழு இதுவாகவே மாத்தி அவனை ஒரு போக அந்த பாலியல் பலாத்கார பொருளா மாத்தி வச்சிருக்காங்க. அவனால மறுக்க முடியாம எதிர்ப்பு தெரிவிக்க முடியாம இப்ப அவனும் சரண்டர் ஆயிட்டு அவன் கூப்பிடுறப்ப அவன் படுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இப்போ மறுபடியும் சொல்றானுங்க இந்த 2 பேரும், உங்க அம்மா மட்டும் ரொம்ப யோக்கியமா, உங்க அம்மா வந்து உங்க அப்பனுக்கு தெரியாம உங்க சித்தப்பனை வச்சிருக்காங்கல்ல அப்படின்லாம் சொல்றாங்க. இவனுக்கு சொல்ற வேதனையும் தாங்கிட்டு இந்த வலியும் தாங்கிட்டு அப்படியே எந்திரிச்சு வீட்டுக்கு போறான். இவன் போற நேரம் பார்த்து கரெக்டா அவங்க சித்தப்பாவோட பைக்கு வெளியே நிக்குது. வீடு உள்பக்கமா பூட்டப்பட்டிருக்கு. இப்ப இவனுக்கு சந்தேகம் வருது, இந்த பசங்க சொன்ன மாதிரி ஊர்க்காரங்கெல்லாம் பேசுற மாதிரி நம்ம சித்தப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கள்ள தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்ட அவன் அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல போய் நுழைஞ்சு அந்த வீட்டு மாடி மேல போயிட்டு ஏறி அந்த வீட்டு மெத்தையிலிருந்து இவங்க வீட்டு மெத்தைக்கு தாவி அதுல இருந்து படிக்கட்டுல இறங்கி வந்து ஜன்னல் வழியா எட்டி பாக்குறான். பார்த்தா இவன் கேள்விப்பட்டது அனைத்தும் உண்மைதான். அந்த சித்தப்பங்காரனும் இவங்க அம்மாவும் படுக்கையில ஒண்ணு மண்ணுமா இருக்காங்க. இப்படி கள்ள தொடர்புல சிற்றின்பம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகிறான். இருந்தாலும் இது எதுவும் வெளிக்காட்டிக்காம திரும்பவும் வந்த வழியாவே அந்த குறுக்கு வழியை மேல மெத்த மேல ஏறி போயிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நுழைஞ்சு வெளியே வந்துட்டு இப்பதான் மறுபடியும் புதுசா வர்ற மாதிரி போயிட்டு அவன் கதவை தட்டுறான். இந்த கதவை தட்டுற சத்தத்தை கேட்டவொடனே உள்ள படுத்துக்கிட்டு இருக்க அவங்க அம்மாவும் சித்தப்பனும் உஷாராயிடுறாங்க. உடனே அவங்க அம்மா, இவன் சீக்கிரம் பேண்ட்டை போடியா, ஜக்கி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை உஷார் பண்ணிட்டு இவங்க இருக்கிற அந்த சேலையை தூக்கி சுத்திக்கிட்டு அப்படியே அறக்க பறக்க ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. இவனும் அப்படியே உள்ள வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்க சித்தப்பங்கார எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே ரொம்ப கேஷுவலா ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இப்போ அவன் நேரா அந்த பெட்ரூம்குள்ள போய் பார்க்கறான். இவங்க ரெண்டு பேருமா ஒண்ணு மண்ணுமா இருந்துக்கணும் அத்தனை விஷயங்களும் இருக்கு. போதாதுக்கு அங்க நிறைய நிரோத்தெல்லாம் வர சிதறி கிடக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு அவன் எதுவுமே அவன்கிட்ட கேட்டுக்கல. அவன் என்ன நினைக்கிறான்னா, இதை கேட்டும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் ஃபீல் பண்றான். இவனால எதுவும் செய்ய முடியாது அவங்கள அப்படின்னு நினைக்கிறான். அதனால இதை அமைதியா விட்டுறான். இப்போ அதுக்கு அடுத்த நாள் ராத்திரி தான் இவன் ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான். என்னன்னா, இவங்க அம்மா சமையல் அறையில சமைச்ச சாப்பாட்டுல இருந்து கொஞ்சம் தனியா அவங்க சாப்பிடறதுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இவனுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாட்டுல தூக்க மாத்திரையே கலக்குறாங்க. அதை இவன் கவனிச்சிடுறான். இப்போ அந்த சாப்பாடு அவனுக்கு கொடுக்கும்போது அவங்க அம்மாவுக்கு தெரியாம அதை சாப்பிடாம அதை கொண்டு போயிட்டு வெளியே குப்பையில கொட்டிட்டு வந்து நல்லா தூக்கம் வர்ற மாதிரி இவன் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். இப்போ அவங்க அம்மாவும் பையன் தூங்கிட்டான்ட்டு அவங்க ரூம்ல இருந்து எந்திரிச்சு வெளியே போயிட்டு அவன் கள்ள காதலான அவங்க மச்சின்னு உள்ள வர வச்சு அவங்க மெத்த மேல போயிட்டு அந்த உல்லாசமா அந்த சிற்றுண்டில் ஈடுபடுறாங்க. இதை இவன் பாக்குறான். அதாவது இது இன்னைக்கு மட்டும் நடக்கல, கடந்த பல வருஷமா இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது அவனுக்கு தெரிய வருது. இப்பதான் கதையில புதுசா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னா, இவங்க அப்பா அம்மா இவன் பெரியவனாயிட்டான், இவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவனை பொண்ணு பார்க்கறதுக்கு கூட்டு போறாங்க. ஒரு பொண்ணை பாக்குறாங்க. அங்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து பொண்ணும் பையனை தனியா பேசட்டும், நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் வெளியே போயிடுறாங்க. இப்ப அந்த பொண்ணு இவன்கிட்ட பேசலாம்னு நினைச்சா இவன் ரொம்பவே வெக்கப்படுறான், தலை குனிஞ்சு உக்காந்துகிட்டு இருக்கான். இப்ப ஒரு சில நாட்கள் கழிச்சு இவனுக்கு போன் வருது. அந்த பொண்ணு பார்த்த பெண்ணு தான் பேசுறா. நான் வந்து ராமன் பேசுறேன் அப்படிங்கிறா. இவன் அவ பேர் ராமன். அப்ப அவ என்ன சொல்றான்னா, பாருங்க நான் வந்து உங்ககிட்ட தனியா பேசணும்னு ஆசைப்படுறேன், நீங்க என் டவுன் வரைக்கும் வர முடியுமா, நம்ம ஏதாவது ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்து மனசு விட்டு பேசலாம் அப்படிங்கிறா. சரி, இவனுக்கும் வேற வெறுப்பா போயிட்டு சந்திக்க போறான் அந்த பெண்ணை. ஆனா அங்க போனதும் அந்த பெண் என்ன சொல்றான்னா, இதை பாருங்க நீங்க ஏன் சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க, நான் அவ தன்னை பத்திலாம் சொல்றா, நான் அது மாதிரி எத்தனை வரைக்கும் படிச்சேன், நான் இப்படிலாம் வளர்ந்தேன், எனக்கு இந்த நடிகரை பிடிக்கும், இந்த பாட்டு பிடிக்கும் அப்படின்னு தனக்கு பிடிச்சதெல்லாம் சொல்றா. இவன் அமைதியா அதுக்கு வந்து பெருசா வந்து பதிலே சொல்ல மாட்டான். உடனே அவ சொல்றா, இதை பாருங்க உங்க மனசுக்குள்ள ஏதோ பெருசா சோகம் இருக்குன்னு மட்டும் என்னால தெரியுது, ஆனா அது என்ன இதெல்லாம் நான் கேட்டுக்க மாட்டேன், இருந்தாலும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியா இருப்பேன், நான் உங்களுக்கு நல்லபடியா பார்த்துப்பேன், நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களை நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொன்ன உடனே அவனுக்கே வந்து அவன் மேல ஒரு ஆசை வந்துடுது, பிரியம் வந்துடுது. இப்ப மறுபடியும் அந்த பெண்ணை விட்டு டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டு அந்த நிலத்துல திரும்பவும் சுயன்மம் செஞ்சு பாக்குறான். பார்த்தா அவனுக்கு அந்த விரைப்புத்தன்மை ஆகல, அப்படியே தான் இருக்கு, அந்த குறைபாடு இருந்துகிட்டே இருக்கு. இதனால அவன் ரொம்ப வெறுத்து போறான். போயிட்டு இப்போ அந்த அப்பா அம்மாட்ட சொல்லி இந்த திருமணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நாசுக்கா சொல்றான், அம்மா எனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்லம்மா, அதை நிறுத்திடுங்கம்மா அப்படிங்கிறான். அவங்க அம்மா எதுக்குடான்னு கேட்டவொடனே, இல்லம்மா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறான். ஆனா அது என்ன பிரச்சனைன்னு இவ்வளவு வெளிப்படையா சொல்லவும் முடியல, அவங்களும் தீர்க்கமா கேட்காம, டேய் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீ திருமணம் ஆச்சுன்னா எல்லாம் சரியாயிடும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் போடா அப்படின்ற மாதிரி அவனை இது பண்ணி விட்டுறாங்க.
சரி, அம்மா கிட்ட தான் ஓப்பனா சொல்ல முடியலையான்ட்டு தான் அப்பா கிட்ட கூப்பிட்டு சொல்றான். அப்பா, எனக்கு இது போல இப்ப திருமணம் வேணாம், ஏன்னா எனக்கு குழந்தை பிறக்குமான்ற சந்தேகமா இருக்கு, எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குதோன்னு ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்கு அப்படிங்கிறான். அதுக்கு அவங்க அப்பாவும், ஏய் இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லடா, இது எல்லா ஆண்களுக்கும் இந்த வயசுல வரக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான், அது கல்யாணம் ஆச்சுன்னா சரியாயிடும், அப்படி சரியாகலாம் அதுக்கு நிறைய மருந்து இருக்குடா, அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியாயிடும், நீ அதெல்லாம் வந்து இது மனசு போட்டு குழைப்பாங்க, கண்டிப்பா நீ கல்யாணத்தை பண்ணிக்கோ அப்படின்னுறாரு. இப்ப இவனாலையும் வேற மறுக்க முடியாம சரி அப்படின்னு சம்மதிச்சிடறான். இப்போ மறுபடியும் அந்த பெண்ணு ஃபோன் பண்றா, நான் உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்ட்டு. இது மூலியமா இவங்க போன்ல பேசி பேசி இவங்களுக்குள்ள நல்ல ஒரு காதல் உருவாயிடுது. அப்பதான் ஒரு நாள் அந்த பெண்ணு சொல்றா, அதை பாருங்க, நம்ம கூடிய சீக்கிரம் திருமணம் செஞ்சுக்க போறோம், அதனால உங்ககிட்ட நான் எந்த விஷயத்தையும் மறைக்க கூடாது, வெளிப்படையா சொல்லிடலான்னு பாக்குறேன் அப்படிங்கிற. என்னம்மான்னா, நான் சின்ன வயசுலயே வந்து நிறைய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு பெண்ணு அப்படிங்கிறா. என்னன்னு பார்த்தா இந்த பெண்ணு சின்ன வயசுல அவங்க வீட்டுல கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுல இருக்கிற ஏதோ ஒரு உறவுக்காரன் அண்ணனோ மாமனோ அந்த உறவு முறையில இருக்கிற ஒரு பையன் அங்க பெட்ல படுத்துக்கிட்டு இருக்கான். அவன் பாப்பாவா இங்க வந்து ஒளிஞ்சிக்க அப்படின்னு அவன் போர்வைக்குள்ள அந்த பெண்ணை ஒளி வச்சுக்கிட்டு இப்ப அந்த பெண் அப்படியே தடவிக்கிட்டு அவன் சுய இன்பம் செய்யறான். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் பல விஷயத்துல இந்த பெண்ணு பாலியல் வன்கொடுமைகள் அனுபவிச்சிருக்கா. அதெல்லாம் இவன்கிட்ட சொல்றா. இதனால இவனுக்கு இந்த பெண்ணு மேல ரொம்பவே அனுதாபம் ஏற்படுது. ஐயோ இந்த பெண்ணு இவ்வளவு எல்லாம் வந்து கஷ்டப்பட்டிருக்காளே அப்படின்ற மாதிரி. அதனால அவன் மேல காதலும் அதிகமாயிடுது. இப்போ அவன் இன்னும் அந்த பெண்ணை விரும்புறான். இப்போ சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு வர்றான். அந்த பெண்ணை டிராப் பண்ணிட்டு வர வழியில ஒரு நாட்டு மருந்து கடையை பாக்குறான். இங்க ஆண்மை வீரியத்துக்கு மருந்து கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அங்க போய் கேட்டு அவனோட பிரச்சனையை சொல்லி அதுக்கு நான் மருந்து வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போலான்னு போறச்ச அங்க இப்ப மறுபடியும் அந்த ரெண்டு சீனியர் பசங்க வர்றானுங்க. வந்து வாடாடே சம்பவம் பண்ணலாம், வந்து என்கிட்ட படு அப்படின்றானுங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா இவனுக்கு ஃபோன் வருது. அந்த பெண்ணு வருங்கால மனைவி ஃபோன் பண்றா. அதை அவனுக்கு பாத்துடுறானுங்க. வாங்கி அந்த போனை வாங்கி அந்த பெண்ணோட நம்பர்லாம் நோட் பண்ணிக்கிறாங்க. அதுல இருக்கிற போட்டோவை பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறானுங்க. ஏய் இந்த பொண்ணு சூப்பரா அழகா இருக்காடா ஜக்கி, நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க, அதுக்கப்புறம் நீ மட்டும் தனியா வரக்கூடாது, அந்த பெண்ணையும் சேர்த்து கூப்பிட்டு வரணும், நாங்க அந்த பெண்ணையும் வந்து சம்பவம் பண்ணுவோம், ஏன்னா உன்னாலதான் வந்து அந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபட முடியாது இல்லையா, ஸோ உனக்காக நாங்க வந்து அந்த பெண்ணை சந்தோஷப்படுத்துறோம், உனக்காக நாங்கள் பெரிய தியாகமே பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் அவனுக்கு சொன்ன உடனே இதனால எரிச்சல் ஆகிற ஜக்கி வாழ்க்கையில முதல் முறையா கோவப்பட்டு ஓங்கி ஒரு அடி அவன் அது ஒரு பையனை அடிச்சுட்டு அங்கிருந்து குடுகுடுன்னு ஓட ஆரம்பிக்கிறான். இதனால டென்ஷன் ஆகிற அந்த ரெண்டு பசங்களும் அவனை விரட்டிக்கிட்டு வந்து பிடிச்சி அவனை சர்ற மாதிரி அடிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, டேய் இப்ப நான் சொல்றது நல்லா நோட் பண்ணி வச்சுக்க, உனக்கு கல்யாணம் ஆன அடுத்த நிமிஷத்துல இருந்தே அந்த பெண்ணு எங்களுக்கும் மனைவி மாதிரிதான், அவ வந்து நீ கூப்பிட்டு வரலனாலும் நாங்களே வீடு புகுந்து அவளை வந்து பலாத்காரம் பண்ணுவோம், அவளை நாங்கள் தொடர்ந்து அனுபவிப்போம், உன் கண்ணு முன்னாடி அனுபவிப்போம், உன்னால என்னடா பண்ண முடியும், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் அவனை மிரட்டிட்டு அடிச்சுட்டு போயிடுறாங்க.
இப்போ அவன் ரொம்பவே மனம் நொந்து போறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையில இப்போ புது வசந்தம் வீச போகுதுன்ற மாதிரி அவன் இருந்தான். ஆனா அதுக்குள்ளேயே இப்படி ஒரு சோகம் ஏற்படுது. இப்போ அந்த சோகத்தோடு அவன் வீட்டுக்கு போயிட்டு தூங்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு சுத்தமா தூக்கமே வரல. ஏன்னா கெட்ட கெட்ட கனவா வருது. அந்த கனவுல இந்த ரெண்டு பசங்களும் அந்த பெண்ணை பிடிச்சி பலாத்காரம் பண்ற மாதிரியும், அந்த பாலத்துக்கு கீழே போயிட்டு அவளை அனுபவிக்கிற மாதிரியும், இன்னும் சொல்ல போனா இவங்க அம்மாவே அந்த பெண்ணை இவங்களோட சித்தப்பாக்கு கூட்டி கொடுக்குற மாதிரிலாம் இவனுக்கு வந்து கனவுல வருது. ஏன்னா அந்த பெண்ணு சொல்லியிருக்கா, நானும் இது போல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணு தான் அப்படின்ட்டு. ஸோ அவளும் நம்மளா மாதிரி வந்து ஒரு வெளியே சொல்ல முடியாத இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவ, அவளால வந்து இதை சமாளிக்க முடியாது, எதிர்த்து போராட முடியாது, அவளும் இதுல தவிப்பா, நம்மளாலேயும் வந்து எதிர்த்து போராட முடியாது, அவங்கள வந்து நம்ம தட்டி கேட்க முடியாது, பெண்டாட்டியை காப்பாற்ற முடியாது, அந்த பெண்ணும் தன்னை காப்பாத்திக்க மாட்டா, நானும் அந்த பெண்ணை காப்பாற்ற முடியாம போயிடுமே, அப்ப அந்த பெண்ணோட வாழ்க்கையை நாசமாயிடுமே, இப்படியெல்லாம் ஜக்கி யோசிக்கிறான். அப்போ அவங்க அப்பா போலீஸ்காரன்றதுனால அவரோட துப்பாக்கி ஒண்ணு பரன் மேல இருக்கு. அந்த கை துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு இவ அப்படியே வெளியே வர்றான். இப்ப கட் பண்ணா முதல்ல ஆரம்பிச்ச காட்சியை காட்டுறாங்க. அதான் அவங்க சித்தப்பா அவனை கூட்டு போவார் இல்லையா, இந்த காட்சியில தான் இந்த முடியுது. இப்ப அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயும் பொழுது சாஞ்சிருது, ராத்திரி ஆயிடுது. இப்ப அவங்க வீட்டு வாசல்ல கொண்டு வந்து ஜக்கி இறக்கி விட்டுட்டு அவங்க சித்தப்பா கிளம்பலான்னு பார்க்கும்போது இவன் கொண்டு வந்த துப்பாக்கி எடுத்து அவங்க சித்தப்பா மண்டையிலே டுமில்னு சொல்றான். அவரு அந்த ஸ்பாட்லயே இறந்து போறாரு. இப்ப அந்த துப்பாக்கி அப்படியே எடுத்துட்டு அவன் வீட்டுக்குள்ள போறான். அங்க விஷுவலா எதுவும் காட்டல, வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் தான் கேக்குது. அவங்க அம்மா, அடே என்னடா பண்ண போற நீ அப்படின்றாங்க. அவனு டுமில்னு சத்தம் கேக்குது. அதாவது அவங்க அம்மாவை அவன் சுட்டுட்டான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு டுமில்னு சத்தம் கேக்குது. ஸோ அவங்க அப்பாவையும் சுட்டுட்டான். இப்போ வாய்ஸ் ஓவர் கேக்குது. அதுல ஜக்கி பேசுறான், நான் ஒன்னும் ஆண்மை இல்லாதவன் இல்லை, இதுக்கு எங்க அப்பா அம்மாவும் ஒரு காரணம் தான், ஆனா எனக்கு வந்து இந்த உலகத்துல வாழ வழி இல்லை, எனக்கு விதி அப்படி அமைஞ்சு போச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் புலம்பிட்டு மறுபடியும் டுமில்னு ஒரு சத்தம் கேட்குது. ஸோ அவன் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போறான். இந்த இடத்துலயே இந்த படம் முடியுது. ஆனா இந்த படத்துல சொல்லப்படாம காமிக்கப்படாம சில விஷயங்களை நாசுக்கா மறைமுகமா சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். இப்போ அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி வாய்ஸ் ஓவர்ல அவன் குரல் வழியா அவன் ஒரு விஷயம் சொன்னான் இல்லையா, நான் ஒன்னும் ஆண்மை இல்லாதவன் இல்லை அப்படின்னு. அதுதாங்க உண்மையே. எப்படின்னா ஆரம்பத்துல இவன் அந்த 9th படிக்கும்போது ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைங்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, நான் அப்படி சுயன்பம் செஞ்சேன், எத்தனை வாட்டி செஞ்சேன் அப்படின்ட்டு. ஸோ அதை கேட்டு அவங்க நண்பனும் வந்து, டே இப்படி சுயன்பம் செய்யாம இருந்தா நீ ஆண்மையே ஆம்பளையே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி பயம்படுத்துறதுனால அவன் அந்த பயத்திலேயே படபடப்புலேயே ஓடி வந்து வீட்டுல அவனுடைய உறுப்பை பிடிச்சி இப்போ சுயன்மம் செய்ய ட்ரை பண்றான். ஆனா அது விரைப்புத்தன்மை ஆகல. இங்கதான் நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும்.
சிற்றின்பங்கிறது உடல் மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை, ஹார்மோன் சம்பந்தப்பட்டது, மூளை மனசு எல்லாமே சம்பந்தப்பட்டது. இப்போ ஒருத்தன் ஏன் ஒரு சுய இன்பம் செய்ய போறான் அப்படின்னா, அவனுக்கு அந்த சிற்றின்ப ஆசைகள் ரொம்ப மேலெழும்பி வரும்போது அதை வந்து இப்ப தனிச்சிக்க வேற வழி இல்லாம, ஒரு பெண்ணு கிடைக்காம வேற வழி இல்லாத போது அவன் தனக்கு தானே அந்த சுய இன்பத்துல ஈடுபடுவான். இதுதான் இது இயற்கை. ஆனா இவன் அது போல வந்து இப்போ மனசு அவனுக்குள்ள வந்து நல்ல சிற்றின்ப ஆசைகள் எழும்பி இதை வந்து செய்யல. இது ஒரு பரிசோதனைக்காக வந்து புடிச்சு குலுக்கி பாக்குறான். இத்தனைக்கும் அவனுக்கு பயத்துல இருக்கான், படபடப்புல இருக்கான். அந்த மாதிரி சமயத்துல அந்த எந்த ஒரு நினைப்பும் இல்லாம சும்மாவே ஒரு பரிசோதனைக்காக செய்யும் போது அது விரைப்புத்தன்மை ஆகல. அதான் அது வந்து இவனுக்கு தெரியல. இப்ப நான் சொன்ன விஷயங்கள் அவனுக்கு தெரியல. அவன் அந்த சின்ன பையன் 9th தான் படிக்கிறான், அந்த அறியாமை. அதனால அவன் என்ன வந்து பண்றான், போயிட்டு அவன் நண்பர்கள்ட்ட வழி கேட்கலாம், அதுக்கு என்ன ஐடியா கேட்கலாம்னு கேட்கும்போது அவனுங்க தப்பா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவன் ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி அவனுங்க கட்டாயப்படுத்தி இவனை பலாத்காரம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க. அப்படியே இவன் அவங்கள பலாத்காரம் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல இவனே அந்த மனசளவுல பாதிக்கப்படுறான். இவன் தன்னைத்தானே நம்ப ஆரம்பிச்சிடுறான், உண்மையிலே நம்ம ஆண்மை இல்லாதவன் தான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியான அவன் மனதளவுல பாதிக்கப்பட்டதுனாலதான் அவனுக்கு அந்த உணர்ச்சிகள் அந்த எழும்ப மாட்டேங்குது, அவனோட விரைப்புத்தன்மை அடையாமே போகுது. இது மட்டும் இல்லாம இதுக்கு இப்போ இவங்க அம்மாவும் ஒரு பெரிய காரணமா இருக்காங்க. எப்படின்னு பார்த்தா, இப்போ அவன் வந்து கண்டுபிடிச்சாலே அவங்க அம்மா ராத்திரியில போயிட்டு அவங்களுக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்டு அவங்க சித்தப்பனோட போயிட்டு அவங்க உல்லாசமா இருக்காங்க. அது அன்னைக்கு மட்டும் நடக்கல, பல வருஷமா இவன் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னா என்னன்னா, அந்த அம்மா எப்படியும் கணவர் வந்து ஃபுல் போதையில வந்து படுத்து தூங்கிடுறான், அவன் வந்து எழுந்துக்க மாட்டான், போதையில இருக்கான். ஆனா அந்த பையன் இடையில எழுந்துக்கிட்டான்னா நமக்கும் நம்ம மச்சனுக்கும் இருக்கிற அந்த கள்ளத்தொடர்பை பார்த்துருவானே, அசிங்கமாயிடுமே அதனால அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, தினசரி ராத்திரி ஆனா இந்த பையனுக்கு சாப்பாட்டுல தூக்க மாத்திரை கொடுத்து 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 அவனை தூங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி தொடர்ந்து அந்த தூக்க மாத்திரை சாப்பிட்டதுனாலையும் அவனுக்கு உடல் அளவுல பாதிப்பு ஏற்பட்டு அவனுக்கு அந்த ஆண்மை மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை உணர்ந்ததுனாலதான் இந்த 3 பேருமே தனக்கு அந்த நம்ம மலட்டுத்தன்மைக்கு ஒரு காரணம் அப்படின்னு அவன் நம்புறான். அதாவது அப்பங்காரன் குடிகாரன், அவன் குடிச்சிட்டு வந்து அம்மாவை சந்தோஷப்படுத்தாதனாலதான் அதை புரிஞ்சுக்கிட்ட சித்தப்பாங்காரன் அம்மாவை உஷார் பண்ணிட்டான். ஸோ இப்போ அம்மாவும் சித்தப்பாவோட உல்லாசமாகணும்னு அதுக்கு நான் தடையா இருப்பேன், நமக்கு இந்த மாத்திரையை இப்போ தூக்க மாத்திரையை கொடுத்து நம்ம மலட்டுத்தன்மையை உருவாக்கி விட்டா. ஸோ இந்த 3 பேர் தான் இதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு முடிவு பண்ண வந்து இந்த 3 பேருமே சுட்டு கொன்னு இருக்காங்க. நண்பர்களே, இந்த படத்தை பத்தின என்னுடைய கதை விளக்கத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.